இந்த சனாதனந்த பார்ப்பன அந்த தத்துவ நாலு வர்ண கோட்பாடை இந்த மனுன்ற சட்டத்தை ஏற்றுதால் தான் நம்ம வந்து அன்டச்சபிள் ஆகணும். அதை பாபா அம்பேத்கர் சொல்லுவார், டோன்ட் டச்சபிளுக்கு அன்டச்சபிளுக்கு வித்தியாசம் இருக்குது. நாங்கள் don't touchable இல்லை, அன்டச்சபிள். பார்ப்பன கொள்கை எங்களை தொட முடியாத போச்சு. நாங்கள் ஒரு நெருப்பை போல், நான் உங்கள் ஒரு மின்சாரம் போல், கடைசி வரைக்கும் நாங்கள் செத்தாலும் சாவம் தவிர இந்த நாலு வர்ண கோட்பாடை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்னு சொன்னாங்க. அதுதான் அன்டச்சபிள். இதுதான் அன்டச்சபிளுடைய வரலாறு. அப்படியாப்பட்ட வழியில் வந்தோங்க. அதனால தான் இன்றைக்கி பாபா அம்பேத்கர் வரும் என்னை கவர்ந்த ரெண்டு புரட்சியாளர் என்றார். ஒன்று புத்தர், ஒன்று ஜீசஸ்ன்றார். என்னை கவர்ந்த ரெண்டு புரட்சியாளர், ஒருத்தர் புத்தரை குறிப்பிடுறாரு, ஒருத்தர் ஜீசஸை குறிப்பிடுறாரு. ஆனால் இந்திய கிறிஸ்தவர்கள் அநீதிக்கு எதிரான எந்த போராட்டமும் செய்யறதில்லை. இந்திய கிறிஸ்தவர்கள் அநீதிக்கு எதிரான எந்த போராட்டமும் செய்யறதில்லைன்ற இன்னை வரைக்கும் அநீதி நடக்குது. மதம் வந்து இன்னி வரைக்கும் அதில் மதம் வந்து இந்த அநீதிக்கு எதிரான இன்னி வரைக்கும் அந்த போராட்டத்தில் போராட்டத்தில் கையில் எடுக்குதில்ல. இந்த மதத்தில் போய் இந்த மக்கள் போய் சேர்ந்தாங்க பற்றியா, தலித் மக்கள், இந்த மக்கள் தான் கையில் எடுக்கிறாங்க. அந்த தலித்து கிறிஸ்தவர்களுக்கு இன்றைக்கி மிகப்பெரிய அநீதி நடக்குது. இன்றைக்கி ஷெட்யூல் காஸ்ட் பட்டியலில் சேர்க்கணும் அப்படின்ட்டுன்னு இன்னி வரைக்கும் போராட்டுங்கிறாங்க. டெல்லி தலைநகரத்துக்கு போகிறாங்க, போராட்டம். இன்றைக்கி ஆண்டுதோறும் ஆண்டுதோறும் போராட்டம் நடந்துனே இருக்குது. அதுக்கு தீர்வே காணோம். அதுக்கு தீர்வே இன்னி வரைக்கும் கிடையாது. என்னன்னும் போது நம்ம கிறிஸ்துவ மதத்தில் போய் சேர்ந்துருக்கிறோம். யார் போராட்டம் பண்ணணும்னா மதம் தான் கேட்கணும். போன மனிதர்கள் கேட்டுனுக்கிறாங்க. அதனால் தீர்வே கிடையாது. இன்றைக்கி ஒரு கட்சியில் ஒரு விடுதலை சிறுத்தை பொறுப்பாளர்களுக்கோ ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா அண்ணன் தான் தலையிடணும், வரவங்களை காப்பாற்றணும். இன்றைக்கி அந்த தாண்டி விடுதலை சிறுத்தை இல்லை, இன்னைக்கு திமுகவில் இருக்கக்கூடிய அந்த ஷெட்யூல் காஸ்ட் மக்கள் இருந்தாலும் சரி, அண்ணா திமுக இருந்தாலும் அதுக்கும் நம்ம சேர்ந்து போராட்டம் பண்ணுகிறோம். அநீதி நடக்குதுன்றதுக்காக நம்ம வந்து ஏகப்பட்ட தீண்டாமை பிரச்சனை, ஜாதி ஒழிப்பு பிரச்சனை எல்லாத்துக்கும் நம்ம தலையிட்டு நம்ம தான் அதை பாதுகாக்க. அம்பேத்கர் சொல்லுவார், பௌத்தத்துக்கு பார்ப்பனத்துக்கு வேண்டிய போர் தான் இந்தியாவுடைய வரலாறுன்றார். மபொசி, சிதம்பரம் பிள்ளை, அப்படி கப்பலோட்ட தமிழன், திருப்பூர் குமரன், அப்படியே நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா சுதந்திர நாளுக்கு எல்லா அரிய அரிய தொலைக்காட்சியிலேருந்து எல்லா நாளும் எல்லா தலைவரையும் போற்றி அந்த நாளை கொண்டாடும். குடியரசு நாள் என்னும் போது சட்ட நடைமுறைப்படுத்தின நாள். அந்த நாள் பாபா அம்பேத்கர் நாளுன்னு ஒரு இன்னி வரைக்கும் யாரும் கொண்டாட மாட்றாங்க. இன்னி வரைக்கும் காந்தி ஃபோட்டோ வச்சு தான் கொடியேற்றுறாங்க. ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்து ஜனவரி ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்து நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் சுதந்திரம்னா ஜனவரி முப்பதை காந்தியை முடிச்சுடுறாங்க ஆர்எஸ்எஸ். அஞ்சு மாதத்துலேயே ஒரு கதை முடிஞ்சிடுது. குடியரசு நாளுக்கு மகாத்மாவுக்கு சம்மந்தமே கிடையாது.
குடியரசு நாள்னா ஒரு சட்ட நடைமுறைப்படுத்தின நாள், பாபா அம்பேத்கர் நாள் அது. கடவுள் இன்னைக்கு பாருங்க, சபரிமலையில் பாருங்க, ஐயப்ப சபரி சபரிமலை ஐயப்பனுக்கு பெண்கள் போகலான்னு சுப்ரீம் கோர்ட்டு ஆர்டர் போடுது. இன்னைய வரைக்கும் போக முடியலங்க. கம்யூனிஸ்ட்டு கூட ரூல் பண்ணுது. இன்னைய வரைக்கும் ஐயப்பன் சபரிமலைக்கு பெண்கள் போக முடியல. என்னடான்னா கடவுள் பேரை சொல்லி பயமுறுத்துறாங்க. பெண்களே வந்து காலில் விழுறாங்க, போகாதீங்க கடவுள் குற்றமாயிடும், கடவுள் குற்றமாயிடும்ன்றாங்க. அப்போது இந்த நவீன இந்தியாவில் இன்றைக்கும் சபரிமலைக்கு பெண்கள் போக முடியல. அப்போது எழுபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி பாபா அம்பேத்கர் இந்த பெண்களை பற்றி பேசும்பொழுது ரெண்டாயிரம் வருஷமாக இருக்கக்கூடிய பெண்கள் கட்டமைப்பு கடவுள் பேரை சொல்லி எப்படி உருவாக்கி வச்சுருக்கிறாங்க. கடவுள் சாமி பேரை சொல்லி எல்லாத்தையும் உருவாக்குறாங்க. அந்த சட்டம் என்ன உருவாக்கி இருக்கிறாங்க அந்த சட்டம்னா, பிரம்மாவுடைய தலையில் பிறந்தவன் பிராமணன், அவனுடைய தான் கல்வியாளர் இருக்கிறான். பிராமணன் அல்லாத மக்கள் யாருமே கல்வியாளராக இருக்கக்கூடாது. அதனால் இது மனித சமூகத்துக்கு எதிராக இருக்குது அப்படின்னு சொல்லி கொளுத்துறாங்க. பிரம்மாவுடைய தோளில் பிறந்த சத்திரியன் நாட்டு ஆட்சியாளராக இருக்கணும். அதனால் மற்றவங்களாம் ஆட்சியை செய்யக்கூடாது. அதனால் இந்த மனித சமூகத்துக்கு எதிராக இருக்குதுன்னு சொல்லி கொளுத்துறாங்க. பிரம்மாவுடைய தொழில பிறந்தவன் வைசியன், வியாபாரம் செய்கிற ஒரு வைசியர், அவங்க தான் வியாபாரம் செய்யணும்னா மற்றவங்களாம் வியாபாரம் செய்யக்கூடாது, அதனால் கொளுத்துறாங்க. சூத்திர மக்களாக இருக்கக்கூடிய பிசி எம்பிசி மைனாரிட்டி தமிழ்நாட்டில் பார்த்தோன்னா இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு சமூகம் இருக்குது. இந்த மூணு பேருக்கு பணி செய்யணும். முதல்ல யாரா நெசாவுள்ளவர் வேலை செய்யலாம், தொழில் செய்யலாம், ஆனால் வியாபாரம் செய்யக்கூடாது. யாதவரா ஆ ஒரு பசு வணங்கக்கூடிய, கடவுளை வணங்கக்கூடிய அப்படின்னு ஒரு ஆச்சாரியா ஆச்சாரிய வேலை செய்யலாம். வண்ணா வண்ணா, நாவிதர் நாவிதர், அப்படியே ஒரு ஒரு சமூகத்துக்கு ஒரு ஒரு தொழிலை கொடுத்தாங்க. கொடுத்து இந்த மூணு இந்த சூத்திர மக்களுக்கு கல்வி கிடையாது, அரசாட்சி கிடையாது, வியாபாரம் செய்யக்கூடாது, தொழில் செய்யலாம். இப்படி இது இது போல் ஒட்டுமொத்த மனித சமூகத்துக்கு எதிராக இருக்குது, ஒட்டுமொத்த பெண்களுக்கு எதிராக இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த மனு தர்ம சட்டத்தை கொளுத்துறாங்க. இருபத்தேழு கொளுத்தியாச்சு. முப்பத்தேழு நாற்பத்தேழு இதே பாபா அம்பேத்கர் கிட்ட மனு கொளுத்தியாச்சு. மனித சட்ட எதிர்த்துக்கு பாபா அம்பேத்கர் கையில் வருது. அது வந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது நடைமுறைப்படுத்தாச்சு. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது போது அதுக்கு முன்னாடி கான்ஸ்டியூஷன் முன்னாடி அது பின்னாடி நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஐம்பது குடியரசு நாள் ஆயிட்ட பிறகு தான் இன்றைக்கி பார்ப்பன் அல்லாத மக்களுக்கு இன்றைக்கி எல்லாமே கல்வியாளராக இருக்கிறாங்கன்னா பாபா அம்பேத்கரால் தான். இதான் உண்மை, அது ஆவணம், மாற்றியே சொல்லாதது. ஏன்னா டாக்டர் ராம்தாஸ் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் டாக்டர் ராம்தாஸ் அப்படின்னா அவங்க அப்பா டாக்டராக இருந்தாரா? டாக்டர் சேதுராமன் அவங்க அப்பா ஏதாவது டாக்டர் இருந்தாருன்னா வரலாறே கிடையாது. இந்த வரலாற்றை உருவாக்கி கொடுத்த நாள் தான் அந்த புத்தகம் தான். அதில் தான் தலையெழுத்து இருக்குதுன்ற இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பார்ப்பன் அல்லாத மக்களுக்கு எல்லாருக்கும் கல்வி கொடுத்தது தான் அந்த புத்தகம்.
அரசாட்சி சத்திரியர் தான் நாட்டை ஆளணுன்றாங்க. நம்ம அந்த காலத்தில் சினிமா படம்லாம் பார்த்துருப்போம். மன்னர் வரார் மன்னர் வரார்னா நம்ம காலத்துலேயும் பார்த்துருப்போம். மன்னர் கூட குட்டி இளவரசன் இருப்பார். அந்த இளவரசன் எங்கன்னா இளவரசி வயிற்றுல தான் பிறக்க முடியும், ராணி வயிற்றுல தான் ராஜா ராணியை பிறக்க முடியும். இதான் நாலு வர்ண கோட்பாடு, இதான் மனு சொல்லுது. அப்படியாப்பட்ட பாபா சாஹேப் அம்பேத்கர் இதுன்னு அந்த மனிதத்தில் இருக்கிறத பற்றியா, one man one vote one man one value. எல்லாருக்கும் வாக்குச்சிட்டு வாக்குப்பட்டியில் தான் ராஜாராணி எழுதணும்னு எல்லாரும் தலையெழுத்து எழுதிட்டார். இன்றைக்கி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஐம்பது ஐம்பத்தி நாலு ஒரு எளிமையானவர் நேர்மையானவர் ஒரு காமராஜர் முதலமைச்சர் ஆகினார். காமராஜர் அப்பா என்னவா இருந்தாருன்னு நம்ம பார்க்கணும். காமராஜர் அப்பா எதனா அரசியல் அதிகாரத்தில் எதனா இருந்தாருன்னா வரலாறே கிடையாது. பக்தவச்ச முதலியார். ஏன்னா ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் ராஜகோபால ஆச்சார் ஐம்பத்தி மூணுல தான் ராஜினாமா பண்ணிட்டு ஓடுறாரு ராஜகோபாலாச்சார். ராஜகோபாலாச்சார் ராஜினாமா பண்ணிட்டு ஓடினார்னா எதுக்கு ஓடினாரு? குலக்கல்வி திட்டம், எல்லா பள்ளிக்கூடத்தை மூடினார். மெக்காலா கல்வி திட்டத்தை வெள்ளைக்காரன் திறந்த கல்விகள்லாம் எல்லாத்தையும் மூடிட்டு அவன் அவன் குலத்தொழிலுக்கு போங்க அப்படின்னு எல்லாரையும் அமுச்சு விட்றாரு. மிகப்பெரிய போராட்டம். அந்த போராட்டத்தில் வெற்றி பெற்றாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இயக்கம் வெற்றி பெற்றது. அந்த வெற்றிக்கு ஆயுதமாக இருந்தது எதுனா பாபா சாஹேப் எதுனா அரசமைப்பு சட்டம் தான் ஆயுதமாக. ஏன்னா அதில் ஆறு வயசுலேருந்து பதினாலு வயசு இருக்கக்கூடிய சிறார்களுக்கு கட்டாய இலவச கல்வி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அது மேலே சத்தியப்பிரமாணம் பண்ணிட்டு வந்துட்டார் ராஜகோபாலாச்சாரி. அவருக்கு எதிராக செயல்பட முடியாது. அதனால் ராஜினாமா பண்ணிட்டு போன பிறகு ஒரு ஐம்பத்தி மூணில் ஐம்பத்தி நாலில் ஒரு காமராஜர் ஒரு நேர்மையாளர் எளிமையாளர் ஆட்சியாளர் ஆனார்னா அது பாபா சாஹேப் அம்பேத்கர் தான் காரணம். இந்த நூலு தான் அண்ணங்கிட்ட கொடுத்தேன்னு பற்றியா அந்த புக்கு தான் காரணம்.